ஆக்ஷன் பிரியரா நீங்க? அப்ப இந்த போர் சம்பந்தப்பட்ட படங்களை கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சேவிங் பிரைவேட் ரியான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அமேசான் பிரைம் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல இந்த படம் அவைலபிளா இருக்கு. நான்கு ரியான் பிரதர்ஸ் இரண்டாம் உலக போர்ல போராடிட்டு இருப்பாங்க. அதுல மூணு பேர் இறந்து போயிருவாங்க. நாலாவது நபரை காப்பாத்துறதுக்காக ஒரு குழு களத்துல இறங்குவாங்க. அவங்க அந்த நாலாவது நபரை காப்பாத்துனாங்களா இல்லையா அப்படின்றது படத்தோட மீதி கதை. ஒரு பக்கவான வார் சீக்வன்ஸோட ஒரு முழு படத்தையும் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த படம் தான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ். இந்த படத்துல நிறைய இடத்துல எமோஷனல் டச்சும் ரொம்ப ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். எல்லா நாட்டு மக்களும் ரொம்பவே விரும்பி பார்த்த படம் இது. சோ பார்த்தது இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஒரு வாட்டியாவது பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லோன் சர்வைவர். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இறங்கின ஒரு தரமான படம் இது. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு கோழைக்கு கூட வீரம் வந்துரும். இந்த படம் அமேசான் பிரைம் மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல அவைலபிளா இருக்கு. இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி கூட நீங்க பாத்துக்கலாம். அமெரிக்கா கப்பலை வீழ்த்திய தாலிபான் தலைவனை தேடி அமெரிக்கா வீரர்கள் போவாங்க. ஆப்கானிஸ்தான்ல அந்த வீரர்களை தாலிபானோட தலைவன் கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அமெரிக்கா வீரர்களுக்கு என்னாச்சு, அவங்க போன காரியத்தை முடிச்சாங்களா அப்படின்றது படத்தோட மீதி கதை. உண்மையாவே செம இன்ட்ரெஸ்டிங்கா படம் மூவ் ஆயிட்டு இருக்கும். ஆக்ஷன் சீன்ஸ்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். முக்கியமா இதுல ஒரு வார் சீக்வன்ஸும் இருக்கும். அதெல்லாம் அவ்வளவு தரமா கிராபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தி ஹட் லாக்கர். இந்த படம் கொஞ்சம் ஸ்லோவா போகும், ஆனா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டுல இறங்கின ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படம் இது. ஆரம்பத்துல அமெரிக்காவுல மட்டும்தான் இந்த படத்தை வெளியிட்டிருக்காங்க. படத்தோட சக்சஸை பார்த்துக்கிட்டே நிறைய மொழிகள்ல இந்த படத்தை மொழிபெயர்த்திருக்காங்க. ஈரான் நாட்டுல தீவிரவாதிகள் பொதுமக்கள் வாழக்கூடிய இடத்துல ஒரு வெடிகுண்டை வச்சிருவாங்க. அதை கண்டுபிடிச்சி செயலிழக்க வைக்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. ஆனா அந்த வெடிகுண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வீரர்கள் படாத பாடுபடுவாங்க. அதெல்லாம் அவ்வளவு தெளிவா காமிச்சிருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரேவ் ஹார்ட். இந்த படத்தை நீங்க நிறைய பேர் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமா நைன்டி கிட்ஸ் கண்டிப்பா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட தமிழ் டப்பும் அவைலபிளா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுலயே இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அமேசான் பிரைம் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல அவைலபிளா இருக்கு. இங்கிலாந்து அரசர் தாங்கிட்ட அடிமையா இருக்கக்கூடிய ஸ்காட்லாந்து மக்களை ரொம்ப ரொம்ப துன்புறுத்திக்கிட்டே இருப்பாரு. இந்த கொடுமை ரொம்ப வருஷமா அவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். அவர்கிட்ட இருந்து மக்களை ஹீரோ எப்படி காப்பாத்தி அவங்க எல்லாருக்கும் விடுதலை கொடுக்கிறாரு அப்படின்றது படத்தோட மீதி கதை. உண்மையாவே இந்த படத்தோட ஹீரோவை பார்க்கும்போது செம இன்ஸ்பைரிங்கா இருக்கும். அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அந்த காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய புரட்சியா தெரிஞ்சிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது Panfil twenty eight men. Action படங்களை ரொம்ப ரொம்ப விரும்பி பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். உலகளவுலையும் ரொம்பவே ட்ரெண்டிங்கான படம் இது. ரெண்டாயிரத்தி பதினாறுலயே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனா இப்போ வரைக்கும் இந்த படத்தை நிறைய பேர் ரிப்பீட் மோட்ல பார்த்துட்டு வராங்க. அமேசான் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல இது அவைலபிளா இருக்கு. இந்த படம் ரஷ்யா வீரர்கள் இருபத்தெட்டு பேர் தங்களை தாக்க வரக்கூடிய ஜெர்மனி படை வீரர்களை எப்படி எதிர்கொண்டாங்க அப்படின்றது தான் படத்தோட கதை. உண்மையாவே போர் நடக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போயிருவாங்க இந்த படத்துல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எனிமி அட் the Gates. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படம் ஒரு பிரெஞ்சு படம். ஆனா இங்கிலீஷ்ல டப் பண்ணது அவைலபிளா இருக்கு. தமிழ் டப் இந்த படத்துக்கு இல்ல. அமேசான் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல அவைலபிளா இருக்கு. இல்லைன்னா நீங்க டவுன்லோட் பண்ணி கூட பாத்துக்கலாம். ரஷ்யா ஜெர்மனி போர் பத்தின கதை தான் இது. உண்மையாவே வார் சீக்வன்ஸ்ல ரொம்ப ரொம்ப அழகா எடுத்திருந்தாங்க.
இப்ப நான் சொன்ன எல்லா படத்துலயும் இந்த படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். இதுல ஹீரோ முதல் முறையா சண்டைக்கு வர்றதும் அதுக்கப்புறமா நடக்கிறதும் படத்தோட மீதி கதை. ஆரம்பத்துல பயப்படக்கூடிய ஹீரோ அதுக்கப்புறமா பிரச்சனைகளை எப்படி எதிர்கொண்டு எல்லாரையும் காப்பாத்தணும் அப்படின்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா காமிச்சிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.